ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்களை அன்போடு கூட நான் வாழ்த்துகிறேன். கடந்த செய்தியிலே கேயாஸ் ரக ஊழியருடைய பெருக்கம், இன்றைக்கு பண ஆசையின் மிகுதியினாலே கேயாசுக்குள் இயங்கிய அதே பண ஆசையின் ஆவி பல ஊழியர்களை இன்றைக்கு பிடித்து ஆட்டி அதே முறையை பண ஆசையின் பிரதிபலிப்பை அவர்கள் செய்து இன்றைக்கு பணத்திலே உழன்று கொண்டிருக்கிறதை நாம் பார்க்க முடிகிறது. இந்த அளவுக்கு கேயாஸ் பொய் சொன்ன பிறகும் ரெட்டிப்பான பணம் அவனுக்கு கிடைத்தது போல இவர்களும் பொய் சொல்லி ஆண்டவருடைய வார்த்தையை கொண்டு மக்களை ஏமாற்றும் போது இவ்வளவு பணம் அவர்களுக்கு கிடைப்பதற்கு காரணம் நாகமான் போன்ற விசுவாசிகள் நிறைந்திருப்பதுதான். எப்படி கேயாஸ் ரக ஊழியர்கள் பெருகியிருக்கிறார்களோ அதே போல் இன்றைக்கு விசுவாசிகளும் நாகமான் ரக விசுவாசிகள் தான் பெருகியிருக்கிறார்கள். எனவே தான் அவர்கள் இவர்களுக்கு பணத்தை அள்ளி கொடுத்து இவர்கள் இந்த அளவுக்கு சுகபோகமாய் வாழ வழி செய்கிறார்கள். ஆகவே விசுவாசிகளுடைய பங்கும் இதில் இருக்கிறது. காரணம், உண்மையான விசுவாசிகள் இன்றைக்கு மிக குறைவு. இவன் இவ்வளவு பொய் சொன்னாலும் நாகமான் பணம் கொடுப்பதற்கு காரணம் அவன் எலிசா எப்படிப்பட்டவர் என்பது அவருக்கு தெரியாது. ரெண்டாவது, அவனுடைய நோக்கம் அவனுக்கு ஒரு தேவை, அதாவது என்னுடைய குஷ்டரோகம் நீங்க வேண்டும். இப்போ அது நீங்கிட்டு, அதனால் யார் பணத்தை கேட்டாலும் எப்படி கொடுத்தாலும் கொடுத்துடணும். இப்போ பாருங்கள், இந்த நாகமான் கொஞ்சம் நேரத்தை செலவழித்து எலிசா நம்மிடத்துல பணம் கேட்டார், அப்போது நம்ம கொடுக்கும்போது பணம் கேட்கல, நம்ம கொடுக்கும்போது வேண்டாம் அப்படின்னு தட்டுதல் பண்ணிட்டார். இப்போ அவர் கேட்டு விட்டுருக்காரு அப்படிங்கும்போது அவனுக்கு மகிழ்ச்சி வந்திருக்கணும். நம்ம என்ன செய்யணும், நான் நேராக வந்து எலிசாவை பார்த்து கொடுத்துட்றேனே, கொஞ்சம் நேரத்தை செலவழித்து நானே என் கையினால் எலிசாட்ட கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி அவன் வந்திருப்பானா இந்த கேயாஸ் மாட்டியிருப்பான். இந்த நாகமானை பற்றி கேயாஸுக்கு தெரியும், அவனுக்கு சுகம்தான் தேவை, மற்றதெல்லாம் விசாரிக்க மாட்டான். அதே நிலையில தான் இன்றைக்கு விசுவாசிகளுடைய நிலை இருக்கிறது. அதாவது பழைய ஏற்பாட்டின் நாட்களிலே தேவன் மனிதரோடு நேரடியாக தொடர்பு கொள்ளலை, தீர்க்கதரிசிகளை கொண்டு தான் பேசினார். அதே போல் வேத புத்தகமும் பிரதான ஆசாரியர்கள் கையில் தான் இருக்கும், ஜனங்களிடத்துல தனித்தனியாக இல்லை. அதனால் பழைய ஏற்பாட்டு காலத்தில் அநேக கள்ளத்தீர்க்கதரிசிகள் எழும்பி கர்த்தர் சொன்னார் கர்த்தர் சொன்னார் என்று சொல்லும்போது அவங்களுக்கு அதை கண்டுபிடிக்கக்கூடிய ஏதுக்கள் அதிகம் இல்லை. அப்போ தான் ஆண்டவர் சொன்னார், ஒரு தீர்க்கதரிசி சொன்னது நடவாமல் போனால் அது நான் சொல்லாத வார்த்தை, நடந்தால் அது நான் சொன்ன வார்த்தை. அப்போ அவங்க அதை காத்திருந்து தான் அதை கண்டுபிடிக்க வேண்டிய நிலை இருந்தது. ஆனால் இன்றைக்கு ஆண்டவர் நமக்கு கிருபையாக ரெண்டு நல்ல ஏதுக்களை கொடுத்திருக்கிறார். ஒன்று, ரட்சிக்கப்பட்ட பிள்ளைகளுக்கு ஆவியானவரை கொடுத்திருக்கிறார், நமக்குள்ளே வாசம் பண்ணி. அந்த ஆவியானவர் நமக்கு போதிக்கிறவர், நமக்கு வேதத்தை கற்றுக் கொடுக்கிறவர். அப்போ அந்த ஆவியானவருடைய துணை கொண்டு நம்முடைய மொழியிலேயே வேத புத்தகத்தை நம் கரத்திலேயே கொடுத்துட்டார். இந்த வேதம் தான் கர்த்தருடைய வார்த்தை. அப்போ இந்த ஊழியர்கள் பொய் சொல்கிறார்களா, இது கர்த்தர் சொன்னது தானா அப்படிங்கிறத அறியணும்னா பரிசுத்தாவியானவர் துணையோடு இந்த வேத வசனத்தை ஆராய்ந்து பார்த்தால் இவங்களை எளிதில் கண்டுபிடிச்சிக்கலாம். ஆனால் இன்றைக்கி நிறைய விசுவாசிகளுக்கு அந்த நிலை இல்லை. அதனால தான் அப்போஸ்தலர் 17ஆம் அதிகாரத்திலே பெரையாப்பட்டணத்தார் காரியங்கள் இப்படியா இருக்கிறது என்று சொல்லி வேத வசனங்களை ஆராய்ந்து பார்த்ததினாலே தெசலோனிக்கேயர்களை பார்க்கிலும் குணசாலிகளாக இருந்தார்கள் சொல்லுகிறது. அவங்க பவுலை கூட அவனுடைய வார்த்தையை கூட கொஞ்சம் வேத வசனத்தை பார்த்து தான் நிதானித்து அறிஞ்சாங்க. இயேசு என்ன சொன்னார்? வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பாருங்கள், அவைகளால் உங்களுக்கு நித்திய ஜீவன் உண்டு. அதனால தான் ஓசியா சொல்லுகிறார், என் வேதத்தின் மகத்துவங்களை அவர்களுக்கு எழுதி கொடுத்தேன், அவர்களோ அந்நிய காரியமாக எண்ணினார்கள். அப்போ நம்ம கையில் கொடுக்கப்பட்ட வேத வசனத்தை வச்சு ஆவியானவருடைய துணை கொண்டு இன்னைக்கு கர்த்தர் இதை சொன்னார் அதை சொன்னார்னு சொன்னால், அப்படி பார்த்துட்டோம்னா இவங்கெல்லாம் பொய் சொல்கிறாங்கன்னு தெரிஞ்சிடும். ஏனென்றால் அந்த எலிசா அந்த நாளிலேயே ஒரு வசனத்தை சொல்கிறார் பாருங்கள், ஒலிவ தோப்புகளையும் திராட்சை தோட்டங்களையும் வாங்குவதற்கு இது காலமா? இயேசு பிறக்கவே இல்லை. அந்த நாள் பழைய ஏற்பாட்டு காலம், உலக ஆசீர்வாதம் தான் பெருசு என்று எண்ணிய காலம். அதனால தான் ஆபிரகாமை கர்த்தர் ஆசீர்வதிச்சார், ஈசாக்கு ஆசீர்வதிச்சார்னு உலக ஆசீர்வாதத்தின் அடிப்படையில் சொல்லப்பட்ட காலத்தில் கூட எலிசா இப்படிப்பட்ட உலக பொருட்களையும் நிலங்களையும் வாங்குவது காலமான்னு கேட்கிறார். இப்போ இயேசு பிறந்து அவருடைய வருகைக்கு காத்திருக்கிற இந்த நாளில் ஜெபகூடாரத்தை கட்டுறேன், கோபுரத்தை கட்டுறேன், இந்த நிலத்தை வாங்கணும், இத்தனை கோடிக்கு ஆலயம் கட்டணும் அப்படின்னு இவங்க சொன்னால், வருகை எப்போன்னே தெரியாமல் பார்த்துக்கிட்டு இருக்கிற இந்த நாட்களில் இப்படி சொத்துக்களை வாங்கி குவிப்பதற்கு இது காலமான எலிசாவே கேட்டான்னா இந்த நாளுக்கு அதுக்கு பொருந்துமா அப்படின்னு வேதத்தை அறிஞ்சவங்களால நிதானிக்க முடியும். ஆனால் அந்த கல்லூரியை கட்டணும், இந்த மருத்துவமனையை கட்டணும், இத்தனை கோடியில் ஆலயம் கட்டணும், அதை வாங்கணும், இதை செய்யணும்னு ஒரு பெரிய ப்ராஜெக்டை போட்டு பணத்தை கேட்கும்போது இது கர்த்தர் சொன்னது அல்ல என்பதை தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். அப்போ இன்றைக்கு விசுவாசிகளுடைய நிலை நாகமான் ரகத்தில் தான் இருக்குது. ஏதாவது தங்களுக்கு வேணும். நீங்கள் பாருங்கள், என் பிள்ளைக்கு திருமணம் முடியணும், என் கடன் அடப்படணும், என் வியாபாரம் செழிக்கணும், நான் பணக்காரன் ஆகணும், நான் பெரிய வீடு கட்டணும், இந்த சிந்தையிலே தான் இன்றைக்கு விசுவாசிகளுடைய மனநிலை வந்துவிட்டது.
அப்போ தான் ஆசீர்வாதம் அப்படின்னு இவங்க கற்றுக் கொடுத்துட்டாங்க. அதனால இந்த ஊழியர்கள் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார், இதை கொடுத்து ஆசீர்வதிப்பார், இப்படி கொடுத்து ஆசீர்வாதம் பெற்றார்னு சொன்ன உடனே இவங்களுடைய மனநிலையும் இந்த உலகத்தில் எதையாவது பெறணும், அப்போ ஆண்டவருக்கு கொடுத்தா பெற முடியும் அப்படின்னு சொன்ன உடனே வேதத்தின்படி இது சரியான ஆராய்ஞ்சி பார்க்காமலேயே அந்த ஊழியக்காரர் எப்படின்னு பார்க்காமலேயே அள்ளி அள்ளி கொடுத்துட்றாங்க. அப்போ இந்த விசுவாசியுடைய நிலையும் இன்னைக்கு பரலோகத்துக்குரிய நிலையில் விசுவாசிகள் இல்லை. உண்மையான ரட்சிப்பில் நிறைய விசுவாசிகள் இல்லை. பெரிய பெரிய பணக்காரர்கள்லாம் இயேசுவை ஒரு தெய்வமாக, எப்படி ஒரு மருத்துவராக, ஒரு குடும்ப டாக்டராக, குடும்ப வக்கீலாக, குடும்ப ஆடிட்டராக இன்றைக்கி பணக்காரங்க வச்சுருக்காங்களோ அதே போல் இயேசு ஒரு தெய்வமாக தங்களுக்கு வேணும் அப்படி தான் வச்சுருக்காங்க. அதனால் ரட்சகராக ஏற்றுக்கொள்ளாததுனால இந்த ஊழியக்காரர்கள் சொல்கிற பொய்களெல்லாம் நம்பி இவர்களுக்கும் உலக தேவை தான் முக்கியம் அப்படிங்கிறதுனால இந்த விசுவாசிகளுடைய பெருக்கம் இன்றைக்கு இப்படிப்பட்ட ஊழியர்களை உருவாக்கி வளர வைத்து விட்டது. வேதத்தில் ஒரே ஒரு வசனத்தை காட்டுறேன். பழைய ஏற்பாட்டு காலத்திலேயே ஒரு பெண் ஒரு ஊழியக்காரனை எப்படி பார்த்தா அப்படிங்கிறதுக்கு பாருங்க. 2 ராஜாக்கள் 4ஆம் அதிகாரத்தில் அதே எலிசா அங்கே அந்த ஒரு ஊருக்குள்ளே அவன் போயிட்டு போயிட்டு வந்து கொண்டு இருக்கிறான். அந்த சூனேமியாள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. அங்கே ஒரு பெண் இருக்கிறாள். அவள் தன் புருஷனிடத்துல எலிசாவுக்கு உதவி செய்வதற்கு எதை காரணமாக சொல்கிறா பாருங்க. அவள் தன் புருஷனை நோக்கி, 2 ராஜாக்கள் 4:9, இதோ நம்மிடத்தில் எப்போதும் வந்து போகிற தேவனுடைய மனுஷனாகிய இவர் பரிசுத்தவான் என்று காண்கிறேன். ஒரு ஊழியக்காரனுடைய நடக்கையை பார்த்து தான், அவருடைய செயலை பார்த்து தான் அவரை கனம் பண்ணவோ அவருக்கு உதவி செய்ய வேணும். இவ பாருங்க, உண்மையிலே எலிசா ஒரு பெரிய தீர்க்கதரிசி, அற்புதங்களை செய்கிறவன். அந்த நாளில் இந்த சூனேமியாளுக்கு குழந்தை கூட இல்லை. நீங்கள் பின்பகுதியை வாசித்து பார்த்தா அது நல்லா விளங்கும். அப்போ இவ நம்ம புருஷனை பார்த்து, இவர் ஒரு பெரிய தீர்க்கதரிசி, இவர் அற்புதம் செய்வார், இவரை நம்ம வீட்டுக்குள்ளே வச்சுக்கிட்டோன்னா நமக்கு குழந்தை கிடைக்கலாம் அப்படின்னு நினச்சி அவள் ஏற்றுக்கிடலை. அவள் எந்த அடிப்படையில் ஏற்றுறவங்க? பரிசுத்தவான், அதனால அவளை நம்ம வீட்டில் அவருக்கு இடம் கொடுப்போம், அவருக்கு சாப்பாடு கொடுப்போம் அப்படின்னு நினைக்கிறான். அப்போ ஒரு ஊழியக்காரனை இவர் நல்லா அற்புதம் செய்கிறார், மேடையில் இவர் தீர்க்கதரிசனம் சொல்லுகிறார், இவருக்கு கூட்டம் நிறையா போகுது, இவர் நல்லா பாடுகிறார், நல்லா ஆராதனை நடத்துகிறார். இந்த அடிப்படையிலே ஊழியக்காரரை பார்த்து ஏற்றுக்கொண்டு பணத்தை கொடுக்கிற விசுவாசிகள் பெருகிவிட்டார்கள். இவர் வேத வசனத்தை சரியாய் போதிக்கிறாரா, வேத வசனத்தின்படி தான் வாழுகிறாரா, பரிசுத்தவானாய் இருக்கிறாரா என்ற எண்ணத்திலே ஊழியக்காரர்களுக்கு உதவி செய்ய ஆரம்பிச்சிட்டா இப்படிப்பட்ட போலி ஊழியர்களுடைய ஊழியம் வளராமல் போய்விடும். ஆனால் அந்த சூனேமியாளை பாருங்கள், அதனால தான் அவளுடைய மனநிலையை பாருங்கள். பின்னால் வந்த பிறகு அவள் ஏற்றுக்கொண்டது எந்த நோக்கத்துக்கும் இல்லை. அவர் ஒரு பரிசுத்தவான், நல்ல ஊழியக்காரர், அவருக்கு உதவி செய்யணும். இப்போ உள்ளே வந்த பிறகு எலிசா கூட கூப்பிட்டு கேட்குறான், அவளுக்கு ஏதாவது உதவி செய்யணுங்கும் போது அவன் வேலைக்காரன் சொல்கிறான், அவளுக்கு குழந்தை இல்லைன்னு சொல்லி. இப்போ குழந்தைய உனக்கு வேணுமான்னு கேட்கும்போது கூட அவள் சொல்லலை, எனக்கு குழந்தை இல்லை.
எனக்கு குழந்தை தாருன்னு கேட்கல. அவன் எந்த நோக்கத்திலையும் உலகத்தின் அடிப்படையிலே அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை. ஒன்னே ஒன்று, அவர் பரிசுத்தவான், நல்ல ஊழியக்காரர். இன்றைக்கு விசுவாசிகள் இந்த நிலைக்கு, அவர் பெரிய ஊழியக்காரரா, அவர் கஷ்டப்பட்ட ஊழியக்காரரா, அவர் நல்லா அழகாக இருக்காரா, அவர் நல்லா திறமை உள்ளவராக இருக்கிறாரா, அந்த அடிப்படையை பார்க்காமல் வேதத்தின் அடிப்படையில், அதாவது புதிய ஏற்பாட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு ஊழியக்காரன் எப்படி இருக்க வேண்டும், எப்படி ஒரு ஊழியக்காரனை அங்கீகரிக்க வேண்டும் என்று சொல்லி தீமோத்தேயு 1 தீமோத்தேயு 3ஆம் அதிகாரத்தில் பவுல் ரொம்ப அழகாக எழுதுகிறார். நீங்கள் அதை வீட்டு வாசித்து பாருங்கள். 1ஆம் அதிகாரத்திலிருந்து 9ஆம் வசனம் வரைக்கும் அழகாக எழுதுகிறார். அதை நான் வாசிக்கல, நீங்கள் வாசித்து பாருங்கள். 1 தீமோத்தேயு இல்லை, அதில் முக்கியமாக ஊழியக்காரன் பண ஆசை இல்லாதவனாக இருக்கணும், ஒரே மனைவியுடைய புருஷனாக இருக்கணும், நல்ல ஒழுக்கமுள்ளவராக இருக்கணும், இழிவான ஆதாயத்தை இச்சிக்கக்கூடாது, தன் பிள்ளைகளை கூட நல்ல ஒழுக்கமுள்ளவனாக வளர்த்துருக்கணும். அப்படி அருமையாக எழுதுகிறார். அதே காரியத்தை தீத்துவுக்கு எழுதும் போதும் எழுதுகிறார் பாருங்கள். தீத்து 1ஆம் அதிகாரத்தில் அவர் அழகாக எழுதுகிறார் 6ஆம் வசனத்திலிருந்து இதே கருத்து. இதை நல்லா தெளிவாக விசுவாசிகள் படித்து ஒரு ஊழியக்காரனை ஜட்ஜு பண்ணும்போது இந்த அடிப்படையில் ஊழியக்காரன் சாட்சியுள்ள வாழ்க்கையில் இருக்கிறானா, அது யாராக இருந்தாலும் சரி, அந்த ஊழியக்காரருடைய நிலையை பார்க்காம அவருடைய வாழ்க்கையை பார்த்து அவங்களுக்கு நம்ம உதவி செய்யணும், அவங்களுக்கு நம்ம பணம் கொடுக்கணும் அப்படின்னு நினச்சா இந்த போலி ஊழியங்களெல்லாம் தடைப்பட்டு போகும். அப்போ இன்றைக்கி விசுவாசியுடைய நிலையும் நாகமான் மாதிரி நமக்கு ஏதாவது கிடைக்கணும், உலக ஆசீர்வாதம் கிடைக்கணும், நம்ம கேட்டது கிடைக்கணும். அதனால தான் இன்றைக்கி பாரு யார்கிட்ட காணிக்கூடாது, அதெல்லாம் நம்ம கேட்கக்கூடாது, அதை ஆண்டவர் பார்த்துக்கிடுவார். வேத வசனத்தை குறித்த அறிவில்லாத விசுவாசிகள் இன்றைக்கு பெருகி போய்விட்டார்கள். அப்போ இந்த வசனத்தை அறிஞ்சவங்களாக இருந்தால் ஊழியக்காரங்களை இப்படி தான் ஜட்ஜ் பண்ணுவாங்க. அன்பானவர்களே, விசுவாசிகளே, நீங்கள் நினைக்கிற மாதிரி பெரிய பெரிய ஊழியங்களுக்கு காணிக்க கொடுத்தா கர்த்தர் ஆசீர்வதிப்பார்னு நினைக்காதீங்க. அடிப்படை தேவையில்லாத ஊழியர்கள், உண்மையாய் வாழுகிறவர்கள், சத்தியத்தை போதிக்கிறவர்கள் யார் என்று கண்டுபிடித்து அப்படிப்பட்ட ஊழியக்காரர்கள் ஏழைகள். அப்படிதான் வேதம் சொல்லுது. ஏழைக்கு இறங்குறவன் கர்த்தர் கடன் கொடுக்குறான். இன்னைக்கு அதை கூட இப்போ இந்த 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 மாய்மால ஊழியக்காரர்கள் இதை போதிச்ச உடனே ஏழைக்கு கொடுக்கறது வேற, கர்த்தர் கொடுக்கறது வேற, ஏழை கொடுக்கறதையும் கர்த்தர் கொடுக்க ஒன்றாக்காதெல்லாம் பொய்யான பிரச்சாரத்தை தொடங்கி விட்டார்கள். ஆகவே எச்சரிக்கையாக இருங்கள். இந்த வேத வசன அறிவு இல்லாததுனாலும் வேத வசனத்தை ஆராய்ந்து பார்த்து அந்த அடிப்படையிலே ஊழியர்களை ஆதரிக்க வேண்டும் என்ற நிலையிலே விசுவாசிகள் இல்லாததுனாலும் இந்த கேயாசர ஊழியர்கள் பெருகி போய்விட்டார்கள். நான் பள்ளிக்கூடத்தில் பாடம் எடுக்கும் போது நீதி போதனைக்காக படித்த ஒரு கதை எனக்கு ஞாபகம் வருது. அதாவது ஒரு வாலிபன் ஒரு நாள் ஒரு ஊருக்குள்ளே போனானா, போய் நான் வானத்தை மலையை தலையில் சுமப்பேன், வானத்தை வில்லா வளைப்பேன், மணலை கயிறாக திரிப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்கான். அந்த ஊர்க்காரங்கெல்லாம் இந்த செய்தியை கேட்டு அந்த ராஜாட்ட கொண்டு விட்டுட்டாங்க. அந்த ராஜாவுக்கு இப்படிப்பட்ட வித்தியாசமான காரியங்களை யாராவது செய்தால் பார்க்க ஆசைப்படுவார். உடனே இதை சொன்ன உடனே அவனை கொண்டு விட்ட உடனே அந்த ராஜா கேட்டார், ஐயா நீ இப்படி சொன்னியா? ஆமாய்யா ராஜா, நான் மலையை தலையில் சுமப்பேன், வானத்தை வில்லா வளைப்பேன், கயிறை நான் மணலை கயிறாக திரிப்பேன். அப்போ செஞ்சு காட்டினார். அப்போ அவன் சொன்னான், நான் மலையை தலையில் சுமக்கணும்னா எனக்கு கொஞ்சம் பலன் வேணும், அதனால் ஒரு மாதம் உங்கள் அரண்மனையில் தங்கி நான் கேட்குற சாப்பாட்டெல்லாம் தந்து என் உடலை புஷ்டியாக்கிட்டேன்னா செய்வேன்னு. ராஜாவும் அந்த சாதனையை பார்க்கணுன்னு சொல்லி அரண்மனையில் அவனுக்கு நல்லா ரூம் கொடுத்து கேட்டால் ஆகாரத்தெல்லாம் கொடுத்துட்டாங்க. ஒரு மாதம் முடிஞ்சுது. அவனை கூப்பிட்டாரு, வா அப்படின்னாரு. சரியா மலை பக்கத்துக்கு போவோன்னு போயாச்சு. மலைக்கிட்ட போய் நின்றுக்கிட்டு சொன்னான், ராஜாவே உங்கள் வேலைக்காரரெல்லாம் சேர்ந்து மலையை தூக்கி என் தலையில் வைக்க சொல்லுங்கள், நான் சுமக்கேன்னா. உடனே ராஜாவுக்கு, நீ தானே மலையை சுமப்பேன்னு சொன்ன. ஆமாம், நான் மலையை தூக்கி தலையில் வைப்பேன்னு சொல்லலை, மலையை தலையில் சுமப்பேன்னு சொன்னேன். இப்போ தலையில் தூக்கி வைக்க சொல்லுங்கள், நான் சுமக்கிறேன். இப்போ இவன் ஏமாத்துறான்னு தெரிஞ்சோடனே அடுத்ததை செய், வானத்தை வில்லா வளைப்பனால அதை செய்யினார். அவன் சொன்னான், முதல் சாதனையை செஞ்ச பிறகு தான் ரெண்டாவது சாதனை செய்வேன், அதனால் உங்கள் ஆட்களை தூக்கி தலையில் வைக்க சொல்லுங்கண்ணா. இப்போ ராஜாவுக்கு கோபம் வந்துச்சு. உடனே இவனை பிடிச்சி இத்தனை சவுக்கடி கொடுங்க அப்படின்னார். உடனே அவன் சிரித்தான். ஏன்டா சிரிக்க அப்படின்னார். ராஜா, அதுக்கு பதிலாக ஒருத்தன் இருக்கான், இப்போ அவனை கூப்பிட்டு எனக்கு பதிலாக சவுக்கடி வாங்க சொல்கிறேன். என்ன சொல்கிறான்னார். நான் ஒரு பந்தயம் கட்டினேன், என் நண்பன் சொன்னான், நீ ராஜா அரண்மனையில் போய் ஒரு மாதம் தங்கி சாப்பிட்டுட்டியன்னா நீ என்ன சொல்லுதியோ, நீ என்ன தண்டனை கொடுக்க ஏற்றுக்கிட்டதுன்னு சொல்லிட்டான். இப்போ நான் அதை செஞ்சுட்டேன். இப்போ அவன் தோத்துட்டான். இப்போ அவன் நாங்கள் நீ அவனை கூப்பிட்டு அவனுக்கு என் சவுக்கடியை கொடுக்க சொல்ல போகிறேன், வாங்கிடுவான்னார். அப்போ தான் ராஜாவுக்கு கொஞ்சம் புத்தி வந்தது, அவருக்கு கொஞ்சம் சிரிப்பு வந்துட்டு, என்ன தைரியத்தில்ப்பா நீ இப்படி வந்து என்னை ஏமாத்தின, இப்படி ஏமாற்ற முடியும்னு உனக்கு எப்படி தைரியம் வந்தது அப்படிங்கும்போது அவன் சொன்னான், உங்கள் நாட்டில் உள்ளவங்களுக்கெல்லாம் திருக்குறளை பற்ற அறிவு இல்லைன்னு தெரியும் எனக்கு, ராஜாவாகிய உங்களுக்கும் திருக்குறளை பற்றிய அறிவு இல்லைன்னு எனக்கு தெரியும், அதனால் உங்களை ஈஸியாக ஏமாத்திடலாம்னு நினச்சேன். ஏன் திருக்குறளை பற்றிய அறிவு இல்லைன்னா எப்படி ஏமாற்ற முடியும்? இப்போ திருக்குறள் தெரிஞ்சதுன்னா, சொல்லுவது யாருக்கும் எளிய அரியவாம் சொல்லிய வண்ணம் செயல். அப்போ நான் மலையை தூக்குவேன் அதை தூக்குவேன்னா அது சொல்கிறது லேசு, அதை செய்ய முடியுமா, அது கஷ்டம் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சிருப்பீங்க. ரெண்டாவது, எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினோ அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. யார் என்ன சொன்னாலும் அப்படியே நம்பிடக்கூடாது, அது உண்மையான ஆராயணும். இந்த திருக்குறள்லாம் தெரிஞ்சிருக்குன்னா நீங்கள் ஏமாந்துருக்க மாட்டீங்க, என்னை சோதித்து செக் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு சொன்னானாம். அன்பானவர்களே, அதே போல் இன்றைக்கி வேதத்தை ஆண்டவர் நம்ம கையில் கொடுத்துருக்காரு. எது கொடுத்துருக்கிறாரு? ஏதோ அநேகருக்கு கோயிலுக்கு போகும்போது தூக்கிட்டு போயிட்டு வீட்டில் கொண்டு வச்சிடணும், சிலருக்கு தலையணையில் வச்சு படுக்கணும், சிலருக்கு கூட்டத்தை தூக்கிட்டு போகணும். அப்படி இல்லை, இந்த வேதத்தை ஆராய்ந்து பார்க்கணும். ஏன்னா ஆண்டவரே சொல்கிற கள்ள தீர்க்கதரிசிகள் எழும்புவாங்க, எச்சரிக்கையா இருங்க. அப்போ இந்த வேத புத்தகத்தை நம்ம நன்றாக ஆராய்ந்து தேவ சமூகத்துக்குள்ள ஜெபத்தோடு படித்தோம்னா இந்த கள்ள ஊழியர்கள் கள்ள போதனைகளை எளிதில் அடையாளம் கண்டுபிடிக்க முடியும். இந்த வேத அறிவு இல்லாத விசுவாசிகள் இன்னைக்கு பெருகி இம்மைக்காக மாத்திரம் கர்த்தரை தேடுகிற கூட்டம் விசுவாசிகள் பெருகி போச்சு. அதனால இந்த கேயாஸ் ரக ஊழியருடைய பெருக்கமும் பெருகி போச்சு. ரெண்டு பேருக்கும் எச்சரிப்பு தான் இந்த வேதம். அதனால் இன்னைக்கு விசுவாசிகளாகிய நீங்கள் உங்களுக்கு கொடுக்குற பணத்தை யாருக்கு எங்கே எதுக்கு காணிக்க கொடுக்குறோங்கிறத கவனமாக இருக்கணும். கர்த்தர் கணக்கு கொடுக்கணும். இப்படிப்பட்ட ஊழியர்களுக்கு நீங்கள் காணிக்கை கொடுத்து ஆசீர்வாதத்தை பெறுவேன்னா ஏமாந்து போவீங்க. கர்த்தர் அதை விரும்ப மாட்டார். ஆகவே கேயாஸ் ரக ஊழியருடைய பெருக்கம் குறையணும்னா நாகமான் ரக விசுவாசிகளுடைய பெருக்கம் குறைஞ்சி சூனேமியாள் ரக விசுவாசிகள் இன்னைக்கு பெருகணும். ஒரு ஊழியனை பரிசுத்தவானா மட்டும் பார்க்கணும். எனக்கு என்ன கிடைக்கும் ஊழியரிடத்துலேருந்து போகக்கூடாது. ஒரு ஊழியரை தேடி போகிறீங்கன்னா வசனம் கிடைக்குமா? வேத வசனத்தை எனக்கு நல்லா விளக்கி சொல்லுவாரா? நான் வசனத்தில் வளர முடியுமா? ஆவிக்குரிய வளர முடியுமா? அதுக்கு பிரயோஜனமாக இருக்கிறாரா? அப்படி தான் பார்க்கணும். ஏதோ நல்லா ஷோ காட்டுவார், நல்லா டான்ஸ் ஆடுவார், நல்லா பாடல் பாடுவார், தீர்க்கதரிசனம் சொல்லுவார் அப்படிங்கிற அடிப்படையில் நீங்கள் போனீங்கன்னா ஏமாந்து போவீர்கள். எனவே கேயாஸ் ரக ஊழியர்கள் பெருக்கம் குறையவும் நாகமான் ரக விசுவாசிகளுடைய பெருக்கமும் குறைந்தால்தான் ஒரு உண்மையான கிறிஸ்தவம் தழைக்க முடியும். எனவே இதை கேட்கிற நீங்கள் எச்சரிப்போடு நித்தியத்தை நினைவிலே வைத்து வேத வசனத்தை கருத்தாய் தியானித்து அந்த அடிப்படையிலே செயல்பட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.